வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் தன்ராஜன். ராகு மற்றும் கேதுவுக்கு பார்வை இருக்குன்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க, ஒரு சிலர் இல்லைன்னு சொல்கிறாங்க, ஒரு சிலர் வேறு மாதிரி சொல்கிறாங்க. எது உண்மை அப்படிங்கிற விஷயம் இந்த வீடியோவில் பேச போகிறோம். ராகு மற்றும் கேது சந்திரனோட சுற்றுப்பாதையில் இருக்கக்கூடிய ஒரு வெட்டுப்புள்ளி, வடதுருவம் தென் துருவம், நார்த் போல் சவுத் போல். எனவே ராகுவும் கேதுவும் தனியாக இண்டிவிஜுவலாக ஒரு பிளானட் கிடையாது. இப்போது நவகிரகங்களில் 9 கிரகங்களில் 7 கிரகம் மட்டும்தான் ஃபிசிக்கலாக எடையோட ஒரு பர்டிகுலர் ஸ்பீடோட ஒரு குறிப்பிட்ட ஒரு வேகத்தோட சுற்றக்கூடிய ஒரு நீள்வட்ட பாதையில் இருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய இந்த 2 கிரகங்கள் ராகு மற்றும் கேது ஒரு நிழல் கிரகங்கள். எனவே நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுக்கு கேதுக்கு ரிஃப்ளெக்ஷன்ஸ் தான் இருக்குமே தவிர, அதாவது எதிரொலிப்பு தான் இருக்குமே தவிர பார்வை அப்படிங்கிற விஷயம் இருக்காது. ஏன்னா இப்போது எக்ஸாம்பிளுக்கு குருவுக்கு 5, 9 பார்வை இருக்குது. எல்லா கிரகத்துக்குமே 7ஆம் பார்வை காமனானது. ஸோ குருவுக்கு 5, 9 சிறப்பு பார்வை இருக்குது அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, குரு அப்படிங்கிற பிளானட் பால்வழி அண்டத்தில் சுற்றிட்டு இருக்கும் பொழுது, அதாவது சுற்றுவட்ட பாதையை கடந்துட்டு இருக்கும் பொழுது, அந்த கிரகம் இருக்கக்கூடிய டிகிரிக்கும் பொசிஷனுக்கும் ஏற்ற மாதிரி அந்த 5, 9ஆம் பார்வைன்னு சொல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதாவது குரு இருக்க பொசிஷன்லேருந்து 5வது பார்வை மற்றும் 9வது பார்வை அப்படிங்கிற டிகிரியில் ரிஃப்ளெக்ஷன்ஸ் இருக்கும். அதை தான் பார்வையை நம்ம சொல்கிறோம். எனவே அந்த கிரகம் இருக்கக்கூடிய பொசிஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த கிரகத்தோட ஒளி எந்த இடத்துல போய் படுமோ அதை தான் பார்வைன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் ஒரு கிரகமே இல்லாத பொழுது அதுக்கு எப்படி பார்வை இருக்கும்? நான் சொல்கிற கான்செப்ட் உங்களுக்கு புரியும் நம்புகிறேன். இப்போது செவ்வாய் கிரகத்துக்கு 4, 7, 8ஆம் பார்வை இருக்குன்னு சொல்கிறோம். 7ஆம் பார்வை எல்லா கிரகத்துக்கும் காமன். 4, 8ஆம் பார்வை ஏன் சொல்கிறோன்னா, மார்ஸ் அதாவது செவ்வாய் இருக்கக்கூடிய பொசிஷனுக்கு அந்த 4வது வீடாக வரக்கூடிய அமைப்பும் 8வது வீடாக வரக்கூடிய அமைப்பும் எத்தனை டிகிரியாக இருக்கோ அந்த டிகிரியில் போய் விழும் பார்வை. ஸோ அந்த கிரகத்தோட பொசிஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த பார்வையை நம்மளோட முன்னோர்கள் கணிச்சு சொல்லியிருக்காங்களே தவிர, ஒரு கிரகமே இல்லாத ராகு கேதுக்கு, ஒரு ஃபிசிக்கலாக ஒரு எடை இல்லாத ஒரு ராகு கேதுக்கு நம்ம எப்படி பார்வை சொல்ல முடியும்? ஆனால் இன்னொரு விஷயம் இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன். இப்போது ராகு எந்த பாவத்தில் இருந்தாலும் சரி, கேது எந்த பாவத்தில் இருந்தாலும் சரி, அந்த 2 கிரகத்துக்கும் எதிர் எதிர் முனையில் நிழல் அப்படிங்கிற விஷயம் விழும். அந்த 2 பாவகமும் நிழலால் சூழப்படும் அப்படிங்கிறது உண்மை. இப்போது சனி ஒரு பாவத்தில் இருக்காருன்னா அவர் பார்க்கக்கூடிய வீடு மற்றும் அவர் இருக்கக்கூடிய வீடு இருட்டால் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குரு இருக்காருன்னா அந்த பாவகம் வளரும், பார்க்கக்கூடிய பாவகம் வளரும், இருக்கக்கூடிய பாவகம் வளரும்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி நிழல் கிரகம் தான் அமர்ந்த வீட்டை நிழல் போல மாற்றும். That means அந்த கிரகத்தோட நிழல் அந்த வீட்டில் முழுமையாக ஆளுமைக்கு வரும். அதனால தான் ராகுக்கும் கேதுவுக்கும் ஒரு குறிப்பிட்ட வீடுகள் மட்டும் ரொம்ப நல்ல வீடுகளாக சொல்லப்பட்டிருக்கு. மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம், மீனம் இந்த வீடுகள் முதல் தரமான நல்ல வீடுகளாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த வீடுகள் வந்து 3, 6, 10, 11, 12 இந்த அச்சுகளாக இருந்தால் உபஜயஸ்தானங்களாகவும் 6, 12 அச்சாகவும் இருக்கும் பொழுது அந்த கிரகங்கள் நல்ல காரகத்துவங்களை நல்ல விஷயங்களை கொடுப்பாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. காரணம், இவங்ககிட்ட பேசிக்காக நல்ல அமைப்பு இல்லை, நல்ல ஒரு ஒளித்தன்மையோ நல்ல ஒரு பார்வை திறனோ இல்லை. அதனால தான் வந்து உபஜயஸ்தானங்கள் இந்த கிரகங்களுக்கு நல்ல வீடுகளாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த வீடியோவில் நான் கன்க்ளூஷனாக சொல்ல வர விஷயம் ஒன்றே ஒன்று தான். ராகுக்கும் கேதுக்கும் பார்வை கிடையாது, என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். ஆனால் நிழல் அப்படிங்கிற விஷயம் அந்த ரெண்டு கிரகம் அமரக்கூடிய பாவகத்தில் பீடிக்கப்படும். அதை என்னால் ஸ்ட்ராங்காக சொல்ல முடியும். இப்போ 4ல் கேது 10ல் ராகு இருக்குன்னா அந்த ரெண்டு பாவகமும் நிழலால் பீடிக்கப்படும். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு புதுசாக ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு நல்ல கண்டென்ட்டோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். Stay tuned. Thank you. Bye.